பெண்ணுடைய ஆசை. நம் குர்துபி ரஹிமஹுல்லா இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், ஏன் அல்லாஹ் உலக ஆசையில் பெண்ணை முதலாவதாக ஆக்குகிறான் என்றால், எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் ஒரு மனிதன் உலக வாழ்வில் திருப்தி அடைய மாட்டான் இந்த உறவை தன்னோடு இணைக்காதவரை. இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அதனால் தான் சொன்னார்கள், எனக்கு பிறகு உங்களை வழிகெடுப்பதற்காக எதையும் நான் விட்டு செல்லவில்லை பெண்களை தவிர. பனி இஸ்ரவேலர்கள் அழிந்ததெல்லாம் பெண்களால் தான். இல்ல மாஷா அல்லாஹ், சாலிஹான முஃமினான ஈமான் கொண்ட பெண்களை தவிர. எக்ஸெப்ஷனை போட்டுப்போம், இல்ல கோச்சுப்பாங்க. மினன் நிசா, பெண்கள் ஆண்களுக்கு ஒரு சோதனை.